எந்த காரணத்தை கொண்டும் யாரையுமே எதிரியாக நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில் யார் என்னை தாக்குனாலும் நான் அவங்கள திருப்பி தாக்குறது கிடையாது. நாமளும் அவங்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடாது, அவங்களும் நமக்கு துக்கம் கொடுக்காம நம்மை நம்ம பாதுகாத்துக்கணும். ஸோ அதை தாண்டி நான் யார் மேலேயும் வெறுப்பு வைக்க மாட்டேன். ஒருவேளை வெறுப்பு வச்சா அவங்க நமக்கு எதிராக சதி செய்கிறாங்களான்ற பயத்திலும் கவலையிலுமே இருந்துடுவோம். ஸோ அதனால் வெறுப்பில்லாத வாழ்க்கை தான் ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை. ஸோ நான் எப்போவுமே சொல்கிறதான், என்னை நேசிக்கிறவங்களே நேசிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைன்னும் பொழுது என்னை வெறுப்பவர்களை வெறுப்பதற்கு எனக்கு நேரமும் இல்லை, விருப்பமும் இல்லை. அதுதான் நிம்மதியாக இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ மெயினாக வந்து நாமும் யாருக்கும் தீங்கு இழைக்கக்கூடாது, மற்றவர்களும் தீங்கு இழைக்க இயலாதவாறு நம்மை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.